என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் லாஸ்ட். நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நிஜமாலே எக்ஸ்பெக்ட் பண்ணல அவ்வளோ சீனா இருக்கும். அதே எக்ஸ்பெக்டேஷன் செகண்ட் ஹாஃபும் போனேன், கொஞ்சம் லைட்டா லேக்கா இருந்தது. மற்றபடி படம் ஓகே.
பாகுபலி ரேஞ்சில் இருக்குமா இல்லை அதோட
அது எல்லாம் நோ, அது வேணானே, எல்லாரும் அதேதான் சொல்றாங்க, அது வேணானே. அது வந்து வேற ஒரு கடல் மாதிரி, அந்த கடல்ல நம்ம போய் நீந்த முடியாது. அதே மாதிரி இவங்க நீந்த படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, பண்ணலாம். அவருக்கு ஏத்த மாதிரி கொடுத்துருக்காரு சிவா. அதே மாதிரி வில்லன் ஃபைட்டும் நல்லா இருந்தது. ஒரு சில பேர் லேகுன்ற சொல்ல ரொம்ப ஓவரா இருக்குன்றாங்க. ஒரு சில இடத்துல ஓவரா தான் இருக்கு, ஒரு சில இடத்துல அது கரெக்டாகவும் வருது. அதெல்லாம் மேட்ச்
படத்துல குறைன்னு ஏதாவது இருக்கானா?
மியூசிக்லாம்
ஆனா ஹீரோயின் கொஞ்சம் கம்மியா காமிச்சிட்டாங்க, ரொம்ப வருத்தமா இருக்குண்ணே. ஏன்னா நாங்க எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணி வரது அந்த திசா பட்டாணி. எல்லாரும் நான்லாம் ஆடியோ லான்ச்லேயே திசா பட்டாணியை பார்த்து ரொம்ப வெக்ஸ் ஆனேன். ஏன்னா நான் ஆடியோ லான்ச்சுக்கு டிக்கெட் கடிச்சும் போக முடியாம போயிடுச்சு. இந்த படத்து சரி படத்துல சீன்ல நிறைய வந்துருவாங்க பார்த்தேன், வரவே இல்லை.
எப்படி மேம்?
நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா, நல்லா பார்க்கலாம்.
ஹீரோ எப்படி ஹீரோ எப்படி நடிச்சிருக்கிறாரு?
புரியலண்ணா? ஆனா அவருக்காக தான் நான் பார்க்க வந்தது. ஐபிஎஸ் அவர் ஆக்டிங்லாம் சூப்பரா இருக்கு.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் ஓகேண்ணா, கதையோட அப்படியே வந்து வருது, வந்துட்டு போதுண்ணா.
ஃபைட்டு நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கா?
ஃபைட்டா? ஃபைட்டு கிளைமேக்ஸ் மட்டும் ஃபைட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, மற்றபடி ஓகே படம்.
பார்ட் 2 லீடு கொடுத்துருக்காங்க.
பார்ட் 2 லீடு ஓகே, எல்லாமே ரோலக்ஸ் அளவுக்கு இம்பாக்ட் இல்லை. கேமியோ எல்லாமே ரோலக்ஸ் அளவுக்கு எதிர்பார்த்தா வேலைக்கு ஆகாது. இவங்க இந்த கங்குவா படி ஏற்ற மாதிரி வந்து பார்த்தா செட் ஆகும்னு நினைக்கிறேன்.
இந்த படத்துல 2 வருஷம் பண்ணிருக்காங்க. இதுல என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல படம் ஃபுல்லாவே ஹார்ட் ஒர்க் தாங்க. 3Dல வேற இது பண்றாங்களா, அதுல எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கே சூப்பரா இருக்கு. அதை போய் 3Dல தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். 2Dல பாக்குறத விட 3Dல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா படம் சூப்பரா இருக்கு.
சூர்யாவை தான் பிடிச்சிருந்துச்சு. அந்த கார்த்திகோட கேமியோ நல்லா இருந்துச்சு. வில்லனும் நல்லா அந்த த்ரில்லிங்கா இருந்துச்சு. நார்மல் அந்த வில்லன் சண்டை போடுறதுலாம் அந்த நல்லா இருந்துச்சு. படமே ஃபுல்லா ஹோல் மூவி சூப்பரா இருந்துச்சு.
மியூசிக்லாம் எப்படி ma'am?
Music start to end வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நம்மளே கத்தலாம் போல இருந்துச்சு. தலைவனே தலைவர் கத்தலாம் போல இருந்துச்சு. எல்லா சீனுமே நல்லா க்ளோஸ் அப்ல எல்லாமே நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
மற்ற கேரக்டர்லாம் எப்படி மேம் நடிச்சிருக்காங்க?
எல்லா கேரக்டருமே நல்லா இருந்துச்சு. ஆனா எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதுல ஃபுல்லா சூர்யா தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. லாஸ்டா கார்த்திகோட கேமியோ இருந்துச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மற்ற ஃபைட் மாதிரி இதுல இருந்ததா எப்படி?
ஃபைட்லாம் இல்லை, இது ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா இருந்துச்சு. எல்லா 3Dயே நாங்கள் மறந்துட்டோம்.
3D எஃபெக்ட்லாம் எப்படி இருந்தது?
3D effect தான் போய் உட்காந்தோம். ஸ்டார்டிங்ல என்னடா கண்ணாடி கொடுத்துருக்காங்க, என்னடா இது குழந்தை படமா 3Dயே நாங்கள் மறந்துட்டோம் ஃபுல்லாவே. அப்படியே முடிஞ்சிருமா பயத்திலே பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது கார்த்தி இது கண்டினியூஸ் ஆகுமா இல்லை இதோட முடிஞ்சிருமா, கார்த்தி இது கண்டினியூஸ் ஆயிருந்தா நல்லா இருந்திருக்குமா. ஆனால் கேமியோடனால சின்ன ஒரு மினி ட்ராப் தான் வந்துருந்துச்சு. நல்லா இருக்கு.
1000 கோடி 2000 கோடி வசூலாகும்னாங்க, அது வசூல் ஆகுமா?
கண்டிப்பா வரும் சார், கண்டிப்பா வரும். சூர்யாவோட ஃபேன்ஸ்லாம் பிக் ட்ரீட் இது, நல்லா வரும் கண்டிப்பா.